சார் சைட் பாருங்கள். இது நீங்கள் பார்க்குற சைட் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கரு 46 சென்டு. ஓகேங்களா? 6 ஏக்கர் 46 சென்டு. அதில் 1 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நமக்கு கொய்யா தோப்பு வச்சுருக்காங்க, கொய்யா கன்று வச்சுருக்காங்க. பாருங்கள் சைட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட் பவுண்ட்ரிங்க. சார் கிணறு பாருங்கள். 6 ஏக்கர் 48 செட்டுங்கான கிணறு தான். சைட் பாருங்கள், அப்படியே பாருங்கள். 1 ஏக்கரில் கொய்யா தோப்பு சார். சைட் நல்லா ஸ்கொயராக தான் இருக்கும், ஜிக்ஸாக்லாம் வராது. தார் ரோட்லேருந்து நம்மளுக்கு மண்பாத்து ரோடு. சைட் பாருங்கள், அப்படியே அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட். அப்படியே ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக தான் வரும் சைட்டு. ஓகேங்களா? சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி தாலுக்கா தேசூர் பக்கத்தில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. 15 ரூபா சொல்கிறாங்க ரேட்டு, பேசலாம். ஒரு சென்டோட விலை 15,000 சொல்கிறாங்க, பேசலாம் sir. Okay sir, thank you sir.